பேசுறத கொஞ்சம் கேளுங்க. எனக்கு என்னமோ தளபதி ஒரு டைலாக் சொல்லுவார் அடிக்கடி. அந்த டைலாக் தளபதியே மறந்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த குட்டி பாப்பா சொன்னோன்னு தான் எனக்கே ஞாபகம் வருது. அப்போ போகிற ரூட்டு கரெக்டு தான் போலகுது. இந்த வீடியோ ஃபுல்லாக.
ஹாய் விஜயண்ணா, உங்களுக்கு தான் கேரளாவிலிருந்து. எனக்கு அப்படின்னு தமிழ் பேச தெரியாது, ஆனா தமிழ் கேட்டால் எல்லாம் புரியும். நான் ജനിച്ചത്, ഞാൻ പിറന്നൊക്കെ തമിഴ്നാട്ടിലാണ്. എൻ്റെ പേര് ഒരു തമിഴ് പേര് தான், ദൈവാന. അപ്പോ ഇങ്ങ ആരോരും അറിയാണ്ടിരുന്ന ഉണ്ണിക്കണ്ണൻ ചേട്ടൻ, ചേട്ടൻ ചിലപ്പോൾ അറിയായിരിക്കും, വിജയൻ അറിയായിരിക്കും ഉണ്ണിക്കണ്ണൻ ചേട്ടൻ. ആ ചേട്ടൻ വരെ ചേട്ടന്റെ പേര് വെച്ച് ഫെയിമായി. അപ്പോ ഒരു കാര്യത്തിൽ ഉറപ്പുണ്ട്, അടുത്ത തമിഴ്നാട് സി എം വിജയണ്ണൻ തന്നെയാണ്. അപ്പൊ ചേട്ടൻ ഇങ്ങനെ പ്രശ്നമൊക്കെ വരുന്നതിന് കാരണം എന്താണെന്നറിയോ? അത് என்ன நீங்க சொல்ற ஒரு டைலாக் இருக்குல்ல, பிரச்சனைகள் வருது இல்ல, அது எதிர்க்காங்கல்ல, அப்போ நீங்க போற வழி சரியான வழிதான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாக்கலாம். லவ் you உம்மா.